கரும்புலிகள் நாள் ஜூலை ஐந்து. மில்லர் என்னும் பெருநெருப்பு நெல்லியடி பகையெரித்த நாளிதுவோ. ஈழக்காற்றில் கரும்புலிகள் புறப்படுத்த ஜூலை ஐந்தில் கரும்புலி நாள் நினைவுதனை சுடரேற்றி மலர்தூவி நினைவு கூறும் புனித நாள். நினைவுகள் சுமந்து மண்ணை காதலித்து நெருப்பாற்றில் நீந்தியவர்களின் நினைவு நாள். தமிழினம் என்ற கனவுகளோடு தன்னை மறந்து தன் சுகத்தை மறந்து கந்தக காற்றாய் தீயிலே கலந்து செங்குருதி சிந்திய தானை தலைவனின் பிள்ளைகள் வெடித்த நாள் ஜூலை ஐந்து. நெருப்பாற்றை கடந்து சிரித்த முகத்தோடு தலையசைத்து கையசைத்து தாவி வரும் எதிரிகளை ஊடறுத்து வெடிவெடித்து கந்தகத்தீயில் சங்கமமான சந்தன மேனிகளின் புனித நாள். மில்லர் வழியோடு வழியும் விழியோடு வலியும் சுகமென முன் சென்று பின்னழைத்த முத்துமணி மாலைகளே, எதிரியவன் குகைக்குள்ளே நெஞ்சுயர்த்தி உயிரும் எங்கள் பஞ்சு என வெடிமருந்தின் அனல் சுமந்து தலைவனுடன் உணவருந்தி ஈழவங்கள் மூச்சு என வெடிமருந்தின் குணமறிந்து அதை சுமந்து எதிரி படை குகை புகுந்து படையளித்து விடை கொடுத்த வீரமகன் மில்லர் வழிபுகழ்த்த படை உத்தமரே. எமையளிக்க வந்தவனை நொடிப்பொழுதில் உமையளித்து வெடிவெடித்த மன்னவரே, உருவப்படம் தாங்கி வர உருக்குலைந்து போனவரே, தமிழீழம் எங்கள் தேசமென மனதினிலே நிறுத்தி கொண்ட மாசற்ற மன்னவரே, தமிழீழம் எங்கள் தாகம் என்று வெடிக்கும் போது உரைத்தவரே, ஜூலை ஐந்தின் நினைவு நாளில் உம்மை நினைத்து அழுகின்றோம், புலம்புகின்றோம். நாம் வாழும் நாளின் இறுதி வரை உமை போற்றி வணங்கிடுவோம். ஈழம் வரும் காலம் அதில் கோயில் கட்டி வணங்கிடுவோம். ஜூலை ஐந்து நினைவு நாளை காலமெல்லாம் நாம் மறவோம். நீங்கள் கண்ட கனவுகளை நெஞ்சினிலே ஏற்றி புறப்படுவோம். நீங்கள் கண்ட கனவுகளை நெஞ்சினில் ஏற்றி புறப்படுவோம். எழுத்து வரிகள் வன்னிவாணன்.